ஹலோ கைஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த கிராமம் சகஸ்வர பத்மாபுரம். இதன் அருகே உள்ள சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. சாலையை ஹைவேஸ் ஆக்கிறாங்க. அதனால் வந்து சாலை அகல அகலமாக்க பள்ளம் தோண்டப்பட்டு வந்தது. அருகே குடிநீர் இணைப்பு குழாயோட பள்ளமும் தோண்டப்பட்டு வந்தது. அதனோட காட்சிகள் தான் இது.
வேலை செய்யாமல் இப்படி உட்காந்து ஃபோன் பேசிக்கிறான்.
இங்கே இது எதுக்காக இந்த பதிவுனா, இந்த ஜேசிபி டிரைவர் வந்து கொஞ்சம் வாயை விட்டார்.
அதிகாரி கம்முனுக்கிறாரு. இதெல்லாம் அப்படியே இதெல்லாம் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன் நான்.
என்னென்னா, இங்கே பள்ளம் எடுத்துகிட்டு ஃபோன் பேசின்னு இருந்தார்.
எந்த அதிகாரியுமே எடுக்கலைன்னா பரவாயில்ல, விட்டுலாம்.
நான் வேலைக்கு போகணும், அதனால் நான் கேட்டேன், கொஞ்சம் சீக்கிரமாக இந்த பள்ளத்தை அடைச்சிங்கன்னா நான் வேலைக்கு போவேன், வண்டி தள்ளின்னு போவேன் அப்படின்னா.
இந்த வான்பாடி எங்களுக்கு மட்டும் ஆகட்டும்.
நான் ஒன்றும் உன் வீட்டுக்கு வேலைக்காரன் இல்லை, நான் பள்ளத்தை அடைக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லிவிட்டு, இதோ பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இங்கே இருக்கிற ரோட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் வாரி அவங்க வீட்டில் பதுக்கிட்டு இருந்தார் அந்த கேட்டுக்குள்ளே.
கவர்மெண்ட் வேலையா? வேலைக்கு போகிறேன் நான், நின்றுக்கிற லேட் ஆகிட்டு இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை சொல்லு.
அதனோட வீடியோ காட்சிகளும் இதில் இணைச்சிருக்கேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அவ்வளோ பேச்சு பேசணும், மூளை இல்லையான்றான், இந்தியாலையா நீன்னு கேட்குறான்.
ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டு கூட இருந்து பார்த்து அவன் செஞ்ச தப்பை கேட்டிருக்கணும், அது கேட்கல.
நீ பண்ணு, நீ பண்ணுறது நியாயமா நீயே பார்த்துக்கோ. இதெல்லாம் முக்கியமா சொல்லு.
ஆனால் வந்து நான் வந்து ரெக்கார்டு பண்ணி பிடிஓ ஆஃபீஸுக்கு அனுப்புறதுக்காக தான் ரெக்கார்டு பண்ணேன்.
ரெண்டு நாளாக நான் வேலைக்கு போகாம நிற்கிறேன்.
ஆனாலும் அதுக்கு பலனே இல்லை. நானும் அம்மாவும் போயிட்டு கொடுத்தோம் கம்ப்ளைண்ட்டு, அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க லெட்டர் மட்டும் எழுதி வாங்கிக்கினாங்க, அந்த ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது. எதுக்காக நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா, எங்களுக்கு வர வேண்டிய குடிநீர் இணைப்பு குழாய் வந்து கிட்டத்தட்ட அறுபது அடி நீளத்திற்கு உள்ள அந்த குழாயை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிடுங்கிட்டாங்க இந்த ஜேசிபி டிரைவர். பக்கத்தில் அதிகாரிங்க, அதாவது தண்ணி விடுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இதை பார்த்துட்டு ஒன்றும் சொல்லவும் இல்லை. இதை ஏன் எடுக்கிறான்னு கூட அவங்க கேட்கவும் இல்லை. இவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டா அவங்க தண்ணிக்கு எங்கே போவாங்க? மறுபடியும் பள்ளம் தோண்டுறதுக்கு பத்தாயிரரூபா செலவு பண்ணணும். ஏற்கனவே பத்தாயிரரூபா செலவு பண்ணி தண்ணி வராமல் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். ஏன்னா இவங்க வந்து தண்ணி தண்ணி விடுறதே வந்து எங்களுக்கு மெதுவாக, எப்படி சொல்கிறது, குழந்தைங்க யூரின் போகிற மாதிரி மெலிசாக தாங்க வரும். அவ்வளோ மோசமாக தண்ணி விடுவாங்க. சரி, அதுலேயும் எங்களுக்கு ஒரு ரெண்டு குடம் கிடைச்சா போதுன்ற லெவலுக்கு நாங்கள் ரெண்டு குடம் இங்கே பிடிச்சிட்டு பொது குழாய்க்கு போவோம். வயசானவங்க எங்கள் அப்பா அம்மாவும் பொது குழாய்க்கு போயிட்டு அவங்க வந்துட்டு தள்ளின்னு வருவாங்க. அங்கேருந்து இந்த ஊரே பார்க்கும், இந்த ரோடே பார்க்கும். அப்படி இருந்தும் நாங்கள் வந்துட்டு எதுவும் கண்டுக்கிறதில்ல. ஆனால் இவங்க வந்துட்டு கொஞ்சம் பேச்சு சரியில்லை, இது மாதிரி தண்ணியை வீணாக்குறாங்க. நாங்கள் இந்த வேலைக்கு போகிற நேரத்துக்கு பள்ளத்தை தோண்டிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக எங்களுக்கு அவஸ்தையாக இருந்தது. தண்ணி வசதி இல்லை, போக வர வசதி இல்லாமல் பள்ளம் வந்து நாலு அடிக்கு ஆழம், அகலம் நாலு அடி, இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி வேலைக்கு போக முடியும், வர முடியும்? கொஞ்சம் யோசிங்க. அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாகி நானும் அந்த டிரைவர்கிட்ட சத்தம் போட்டேன். பழுப்பு பிடிங்கிட்டீங்க, வழியும் அடைக்க மாட்டேன்றீங்க, போகிறதுக்கு வரத்துக்கு எப்படி போகிறது, நாங்கள் வண்டி எப்படி தள்ளின்னு போகிறது, ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆட்டோவுக்கு காசு கொடுத்து போக முடியுமா அப்படின்ற ஆதங்கத்தில் தான் நான் அந்த ஆளுக்கிட்ட கேட்டேன். அவர் வந்துட்டு என்கிட்ட என்ன பேசினார்னா, நான் ஒன்றும் உங்கள் வீட்டு வேலைக்காரன் இல்லை அப்படின்னு சொன்னவர் பக்கத்து வீட்டுக்காரருக்கு மட்டும் இப்போ வேலைக்காரனாக மாறினாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது அதிகாரிங்க பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கணும்.
இப்படி உக்காரு. இதெல்லாம் தள்ளணும்ல.
ஆனால் அவங்க யாருமே பக்கத்தில் இல்லை. இந்த மாதிரி வேலை நடக்கும்போது அதிகாரிங்க இங்கே யாருமே கிடையாது.
ஓ, இப்படி உக்காருமா, அப்படி உக்காருமா.
நான் வந்துட்டு இந்த வீடியோவை வெளியிட்டு அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக நான் வெளியிடலை, என்னோடய ஆதங்கத்தை தெரிவிக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை வெளியிடுறேன்.
எனக்கு வேலைக்கு போகணும் இல்லையா? நான் எப்படியோ உன் கூட நிற்கணுமா? தள்ள விட மாட்டேன்னா அப்ப நீ தள்ளுறியா இறங்கியா?
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு வந்துட்டு திரும்ப எங்கேயும் நடக்கக்கூடாது.
நீ தள்ளுறியா இறங்கியா? அவன் எப்படி பேசினுக்கிறான்?
கிராமத்தில் இந்த மாதிரி வேலை நடக்கும்போது அந்த கிராமத்து பஞ்சாயத்து தான் மக்களுக்கான உதவியை செய்யணும்.
உங்க வீட்டு வேலைக்காரனான்னு கேட்கறான். நான் பக்கத்து வீட்டுல வேலை செய்யறான். அதுலேருந்து தெரியல,
ஆனால் உபத்திரத்தை தான் செய்யுது.
அதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு?
பத்தாயிரரூபாய் செலவு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை.
பக்கத்து வீட்டுல வேலை செய்யறான்.
அந்த பத்தாயிரத்துக்கு நம்மளுக்கு தண்ணி வரணும் இல்லையா, வரலையே. அதையும் வந்துட்டு வர தண்ணியும் நீங்கள் வேணான்ற மாதிரி பிடுங்கி போட்டால் எங்கே போகிறது நாங்கள்? அவங்க வயதானவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு முறையும் வந்துட்டு அவங்க தண்ணிக்கு போயிட்டு வரும்போது எனக்கு மனசு கஷ்டமாக போகும். இங்கே இருக்கிறவங்க யாருக்கும் அந்த அளவுக்கு இளகிய மனசு கிடையாது, அது மட்டும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்டில் தண்ணி வரும், ஆனால் அவங்க கூப்பிட்டும் கொடுக்க மாட்டாங்க. வந்தால் பிடிச்சின்னு போங்கம்மா, ஒரு குடம் தானே பிடிச்சின்னு போ, ரெண்டு குடம் தானே பிடிச்சின்னு போன்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. பொது குழாயில் போய் பிடிப்போம், அதில் வரும்போது வரும், இல்லைன்னா அதுவும் நிறுத்திடுவாங்க. இங்கே நிற்கிறாரு பாரு, இவர் கொஞ்சம் வாய் ஓவரு, இவர் வேலையிலே இல்லை, ஆனால் வாண்டடாக வந்து செஞ்சுன்னு இருக்கார். அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இவர் பேச்சு வந்து அநாகரிகமான பேச்சு நிறையா இருக்குது. அதுக்கு ஆதாரமும் என்கிட்ட இது வீடியோவும் இருக்குது, அவர் பேசின ரெக்கார்டும் இருக்குது. ஆனால் நடவடிக்கை யாரும் எடுக்கலை. போய் பிடிஓ ஆஃபீஸில் கேட்டாக்கா அவர் வேலையை விட்டு தூக்கியாச்சுங்க, அவராக வந்தால் நாங்கள் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி யூடியூப்பு அந்த மாதிரி மூலிமா தான் நாங்கள் பரப்ப முடியும். நேரடியாக எடுத்துன்னு போய் கொடுத்தாலும் எங்களுக்கு தான் பின்னாடி பின்விளைவுகள் ஏற்படும். அது வந்து அரசாங்க அதிகாரிகள் சரியில்லைன்றது ஒரு ஒரு உதாரணத்துக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். மற்றபடி எனக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு முன் விரோதமோ எதுவும் கிடையாது. தண்ணி தண்ணீர் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது, அது யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் இருக்கிற பிரச்சனையில இன்னொரு பிரச்சனையை உருவாக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க எப்படி ஆர்குமெண்ட் பண்ணுறாரு நீங்கள் பாருங்கள். கே கேட்குற வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்குது, வயிற்றுக்கு என்ன சாப்பிட்ற அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறாரு அவர். அதை பார்த்துட்டு யாரும் இங்கே வந்துட்டு ஆக்ஷனும் எடுக்கலை, ஒன்றும் பண்ணலை. உள்ளூர்காரர் இந்த மாதிரி பேசும்போது என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள்? உள்ளூர்காரர் நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணுமே, நேருக்கு நேர் பார்த்து பேசணுமே அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் வயிற்றுக்கு என்ன தின்றீங்க, நீங்கள் ஏன் இதில் போட்டீங்க அதில் போட்டீங்க, குழாய் நீங்கள் ஏன் அதில் இணைச்சிங்க அப்படின்னு கேட்குறாரே தவிர தண்ணி வரலையா அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யாரும் முன் வரல. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக தண்ணிக்கு பிரச்சனையாக இருக்குது எங்கள் ஏரியாவில். யாரும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் வந்து மேட்டு பகுதியில் இருக்கிறதுனால தண்ணி மேலே ஏற மாட்டேங்குது எங்களுக்கு. கீழே டவுனில் இருக்கிறவங்களுக்கு தண்ணி ஈஸியாக கிடைக்குது. அவங்க மோட்டரே போடலைனா கூட தண்ணி வருது. அப்படி இருக்கும்போது தண்ணிக்கு பாதிப்பு எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், ஒரு டேங்க்கு ஏதாவது மினி டேங்க் மாதிரி ரோட்டு சைடில் ஒரு டேங்க்கு கட்டினா எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும், இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். இந்த லைனில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீடு இருக்குது குடும்பம். அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் அது யூஸ் ஆகும். ஆனால் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இது மெயின் ரோடுன்றதுனால யாரும் கண்டுக்கலையா, இல்லை இதுக்கு பஞ்சாயத்து தலைவர் இல்லாததுனால அப்படி கண்டுக்கலையா, எனக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாங்க, ஆனால் பஞ்சாயத்து தலைவர் இருந்து எதுவும் ஆக்ஷன் எடுக்கலை. நிறைய முறை அவங்கக்கிட்டையும் நாங்கள் கோரிக்கை வச்சோம். நாங்கள்னா எங்கள் குடும்பம் வரையும் நாங்கள் வச்சோம் கோரிக்கை. ஆனால் ஒரே ஒரு குடும்பம் சொல்கிறதுனால ஏற்றுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு எதுக்காக போடுறோன்னா விழிப்புணர்வுக்காக தான் போடுறோம். மற்றவங்க வந்து இந்த மாதிரி பண்ணால் நீங்கள் யாரும் சும்மா விடாதீங்க. அதிகாரி வர வரைக்கும் அந்த இடத்துல பணி நடத்த விடாமல் பண்ணுங்கள், அது தப்பே இல்லை. அதிகாரிங்க கூட இருக்கணும். அப்போ தான் இங்கே நடக்கிற பிரச்சனை அவங்களுக்கு தெரியும். அதுக்காக வேண்டி தான் நான் இதை போடுறேன். இந்த பதிவு போடுறதுனால எனக்கு பாதிப்பு வந்தால் வரலாம், அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் மற்ற ஊர்லெல்லாம் வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து மூலிமா தான் குடிநீர் குழாய் இணைப்புகள் அவங்களுக்கு போடப்பட்டது. ஆனால் இங்கே மட்டும் நாங்களே போட்டுக்கணும், எங்கள் செலவுலேயே போட்டோம். மற்றவங்க எப்படி தெரியல, எங்கள் எங்களுக்கு நாங்கள் தான் போட்டோம். எங்களுக்கு யாரும் காசும் கொடுக்கல, எங்களுக்கு யாரும் எந்த செலவும் பண்ணலை. இது என்னோடய ஆதங்கம் தான், ஆதங்கமான ஒரு வீடியோ தான். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்ட அந்த டிரைவரும் சரி, இங்கே இருக்கிற அதிகாரிகளும் சரி, அதிகாரிகள்னு சொல்ல முடியாது, இவங்களும் கிராமத்து ஊழியர்கள் தான், இந்த மக்களுக்கான ஊழியர்கள் தான் இவங்க, அதிகாரிகள்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் வந்துட்டு அதிகாரிகள் மேலே ஒரு படி மேலே நினச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பொதுமக்களுக்கு வேலை செய்யக்கூடாது.
இதை பற்றி உங்கள் கருத்து என்னான்ட்டு நீங்களே சொல்லுங்கள்.
பொதுமக்களுக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது.
நாங்கள் என்ன நட என்ன மாதிரியான நடவடிக்கையில் நாங்கள் இறங்கணும், இது நான் பண்ணுறது தவறா, இந்த வீடியோ.
உள்ள பிரைவேட் யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா கமிஷன் வாங்கிக்கணும், உள்ள போய் தள்ளிட்டு அந்த வேலையில செய்வாங்க. கவர்மெண்ட்